வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணா என்ன சாப்பிட்டாலும் வயிறு குமட்டலாக இருக்குது. ஸோ வந்து எது சாப்பிட்டாலும் வயிறு குமட்டுது, வாந்தி வர்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த சூழலில் மூணு நாட்களாக வந்து காலையில் விரைப்புத்தன்மை இல்லை, இதுக்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நம்ம உடம்புல வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு முழுமையான மண்டலம் எது அப்படின்னா ஜீரண மண்டலம்னு சொல்லுவோம். வாயில் ஆரம்பித்து குதம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மண்டலம். சில நேரங்களில் வந்து இந்த குமட்டல் வர்றது, வாந்தி வர்றது, வாயு பிரச்சனை, கேஸ் அதிகமாக இருக்கிறது, ஜீரணம் ஆகாமல் இருக்கிறது, வயிறு மந்தமாக இருக்கிறது, வயிறு கல் மாதிரி இருக்கிறது, ஒரே கேஸாக வந்து போகிறது, அசிடிட்டி ஃபார்ம் ஆகிறது, இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா நாம் எடுக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு சொல்லலாம். அந்த உணவுன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து முறை தவறி எடுக்கிறதுனால, காலையில் வந்து சாப்பிடக்கூடிய உணவை 11 மணிக்கு சாப்பிட்றது, இல்லை காலையில் உணவு சாப்பிடாமல் இருந்து மதியம் சாப்பிட்றது, இரவு நேர உணவு வந்து நைட்டு 12 மணிக்கு சாப்பிட்றது, இந்த மாதிரி முரண்பாடான உணவுகளால் வந்து வயிறு வந்து கெட்டு போகும். எப்போவுமே ஒரு நோய்க்கு காரணமே வந்து மந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமூலர் சொல்கிறதே என்ன அப்படின்னா வந்து வயிறு மந்தமாக இருந்தால் தான் எல்லா நோயுமே வரும் அப்படின்னு சொல்கிறார். காணுமே மந்தம் காணுமே மந்தம் கவலிக்கும் அன்னத்தால். கவலி நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டால் தான் மந்தம் வரும்ன்றது திருமூலர் சொல்கிறார். காணுமே மந்தம் கவலிக்கும் அன்னத்தால், காணுமே மந்தம் கலந்த மா பண்டத்தால். அதாவது மாவு பொருள் அதிகமாக சாப்பிட்றதுனாலே மந்தம் வரும். இட்லி தோசை அதிகமாக சாப்பிட்றோம், பூரி அதிகமாக சாப்பிட்றோம், பரோட்டா அதிகமாக சாப்பிட்றோம், கிழங்கு அதிகமாக சாப்பிட்றோம். ஸோ மாவு பொருள் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டாலும் இந்த மந்தம் வரும்னு சொல்லி திருமூலர் பாடலில் சொல்கிறார். காணுமே மந்தம் காணுமே மந்தம் கலந்த மா பண்டத்தால். சரியா? காணுமே மந்தம் கவலிக்கும் அன்னத்தால், காணுமே மந்தம் கலந்த மா பண்டத்தால், காணுமே மந்தம் கடு மாமிசம் மீறில். நிறைய மாமிசம் சாப்பிட்றது, நிறைய வந்து ஆடு மாடு கோழி குருமான்னு சொல்லி எல்லாத்தையும் சாப்பிட்றது, வெட்டு வெட்டுன்னு வெட்டுறது. தொண்டைக்குழியில் வந்து ஒரு மட்டன் சுக்கா இங்கே வந்து நிற்கும். அது உள்நாக்கா இல்லை மட்டன் சுக்காவா கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு, இல்லை இல்லை இது மட்டன் சுக்கா தான், காரி துப்பிடுவோன்னு துப்பிடுவான். ஸோ வந்து காணுமே மந்தம் கடு மாமிசம் மீறில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து காணுமே மந்தம் கடுமேதி பாலுக்கு. இன்றைக்கெல்லாம் பாக்கெட் பால் தான் வாங்குகிறோம். அது பசும்பாலா எருமைப்பாலா, இல்லை பால் மாதிரி இருக்கிற பாலா, இல்லை பாலாக போனால் பாலா, இல்லை அதுக்கு மேலே அப்பாலா, எப்பால்னு நமக்கு தெரியாது. ஆக மொத்தம் பால்.
சரியா? அப்போ காணுமே மந்தம் கடுமா, அதாவது கடுமேதி பாலுக்கே. எருமை பாலை சாப்பிட்டோன்னா மந்தமாக இருக்கும். வெள்ளாட்டு பால் நல்லா 100 மில்லி சாப்பிட்டு வெயிலில் படுத்தா கூட நல்லா தூக்கம் வரும், வெயில் சுடாது, அந்தளவுக்கு மந்தம் வரும். ஸோ இந்த மாதிரி பால் அதிகமாக இருக்கிறதுனாலே மந்தம் வரும். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபுட் பாய்சன் இருந்தால் கூட வயிறு குமட்டும், வாந்தி வரும். கேள்வி கேட்ட நபருக்கு சில நேரங்களில் அல்சர் இருக்கும், அசிடிட்டி அந்த மாதிரி இருந்ததுன்னா அதனாலேயும் வந்து இது வரும். ஸோ எப்போவுமே வந்து உடம்புல நச்சு நீக்கம்ன்றது வந்து கரெக்டாக பண்ணணும். எங்களுடைய ஆதவன் பார்மா சார்பாக இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து மிக எளிய விலையில் தீர்வு காணணும் அப்படின்றதுக்காக வெறும் சீரகத்தை வச்சு, சீரகம், சோம்பு, கருஞ்சீரகம், காட்டுச்சீரகம், பிளப்பு சீரகம், இந்த சீரகத்தை எலுமிச்சம்பழஞ்சாறில், நார்த்தங்காய் சாறில், கரும்பு சாறில் பாவனை பண்ணி நாங்கள் ஒரு மருந்து தயார் பண்ணியிருக்கோம். இதான் அந்த பாவன ஜீரா. பாவன ஜீரான்றது வந்து சீரகம், சோம்பு, கருஞ்சீரகம், காட்டுச்சீரகம், பிளப்பு சீரகம் சில சாறுகளில் ப்ராசஸ் பண்ணி வைக்கிறது. இந்த சீரகத்தோட தன்மை என்ன அப்படின்னா வந்து சீர் அகம், உடம்பை வந்து சீர்படுத்தக்கூடியது. நம்ம ஒரு வீடு கட்டிடுறோம், டைல்ஸ் எல்லாம் போட்டாச்சு, மாப்பு போட்டு துடைக்கிறோம் இல்லையா, பாத்ரூமுக்கு வந்து மற்றதெல்லாம் போட்டு நம்ம க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி இந்த இன்னர் ஆர்கன்ஸை வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ அதை தான் நாம் வந்து டீடாக்சிஃபிகேஷன்னு சொல்லுவோம். இன்னர் ஆர்கன்ஸில் வந்து நச்சு சேர சேர அது சிஸ்டாகவோ, செப்டிக்காகவோ, இன்ஃபெக்டாகவோ, இன்ஃப்ளமேஷனாகவோ ஃபார்ம் ஆகி நோயை வளர செய்யும். ஸோ பிரெயினு, ஹார்ட்டு, லிவரு, மண்ணீரல், கணையம், சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், இரைப்பை, இங்கெல்லாம் வந்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம டீடாக்ஸ் பண்ணி ஆகணும். ஸோ அதற்கான சில இயற்கை மருத்துவ சிகிச்சையெல்லாம் நீங்கள் வந்து பண்ணணும். சில நேரத்தில் வந்து லங்கனம் பரம ஔஷதம்னு சொல்லுவோம். 2 வேளை பட்னி போட்டாலே வந்து பல நோய்களை விரட்ட முடியும். திருமூலர் சொன்ன மந்தம் பட்னியில் சரியாக போகும். வெறும் தண்ணியாக குடிக்கிறது நீர் சிகிச்சை, இல்லை வெந்நீராக குடிக்கிறது, இல்லை வந்து சூப்பாக சாப்பிட்றது, இல்லை வந்து திரவ உணவுகளாக எடுத்துக்கிறது, இந்த மாதிரி எடுக்கிறப்ப வந்து உடம்பை வந்து நாம் வந்து க்ளீன் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா வந்து இந்த பாவன ஜீரா ஆதவன் பார்மா சார்பாக தயாரிக்கக்கூடிய பாவன ஜீராவை நீங்கள் என்னென்ன நோய்க்கு சாப்பிட்லாம் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து இருமல். இருமல் இருக்கிறவங்க ஒரு வெத்தலை எடுத்துக்கிட்டு அதில் வந்து 1 கிராம் அளவுக்கு பாவன ஜீரா வச்சு அப்படியே மென்று அந்த ஜூஸை இறக்கணும். ஒரே நாளில் வந்து இருமல் கட்டுப்படுறதை நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா வந்து கபம் அப்படின்னா அதை இலக்கி தான் ஆகணும். இலக்குனா கபம், இலகுனா கபம் இல்லை, மந்தம் இலகுனா கபம் இல்லை. அப்போ ஜீரணத்தன்மையை அதிகரிக்கிறப்பவே வந்து கபத்தை வந்து முழுமையாக கரைக்க முடியுன்றது எங்களுடைய கோட்பாடு.
ஜீரணத்தன்மை அதிகப்படுத்துகிறப்ப, அது மாதிரி வாயுவை வந்து குறைக்கிறப்ப வந்து வாதத்தையும் குறைக்க முடியும். ஸோ அதனால் வந்து ஒரே ஒரு மருந்து வச்சு பல நோயை நம்ம சரி பண்ண முடியும். இருமல், சளி, சைனஸ், தும்மல், கேஸு, அசிடிட்டி, வயிறு உப்புசம், ஃபுட் பாய்சன் ஆகிறது, சுகருக்கு வந்து ஒரு துணை மருந்து, கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடிய மருந்து, உடல் எடையை கரைக்கக்கூடிய மருந்து, இப்படி பல லிஸ்ட்டு போடலாம். இதை நீங்கள் மருந்தாக பார்க்கக்கூடாது. அதனால் அதை தான் நான் மெயினாக சொல்கிறேன். இது மருந்து கிடையாது, ஒரு உணவு. அதை வந்து மருந்து மாதிரி ப்ராசஸ் பண்ணியிருக்கிறோம், அவ்வளோதான், that's all. So இந்த இதை நீங்கள் வந்து எடுக்கிறப்ப வந்து உங்களுக்கு எக்ஸலண்ட் ரெமடியை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். சிம்டமேட்டிக் ரெமடியை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். கண்டினியூஸ் மருந்துக்கு வந்து நீங்கள் வந்து நேரடியாக வந்து பார்க்கலாம். ஸோ இது ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரின்னு வைங்களேன். எல்லா கண்டிஷனுக்குமே கேட்கும். கைப்பழக்கம் பண்ணுறவன் தொடர்ந்து ஒரு 10 நாள் சாப்பிட்றப்ப அவனுக்கு கைப்பழக்கம் கண்ட்ரோல் ஆகிறத அவன் உணர்ந்து நிறைய பேர் வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்களே வந்து இந்த மருந்தை வெத்தலையில் வச்சு சாப்பிட்றப்ப நல்ல பலன் இருக்கிறத பார்க்க முடியும். தூக்கம் சரியாக வரலையா, அதற்கும் இது பலன் கிடைக்கும். ஸோ வந்து வாத பித்த கபதோஷங்களை வந்து முறைப்படுத்துறதுக்கு ஒரு முறையான சித்தர்கள் அருளிய மருந்து தான். சித்தர்கள் எழுதிய வாகடங்களில் ஓலைச்சுவடுகள்லேருந்து எடுக்கப்பட்ட ஃபார்முலா தான். பெருசாலாம் நம்ம இல்லை, நான் காப்பி பண்ணுவேன், அவ்வளோதான். நல்ல விஷயத்தை காப்பி பண்ணுவோம், சரியா? ஸோ இதை எப்படி சாப்பிட்றது நான் சொன்னதுக்கு இப்போ வயிறு குமட்டலாக இருக்குன்னு அந்த தம்பி சொல்லியிருக்காரு. அவர் ஒரு டோஸ் எடுத்துகிட்டு வெந்நீர் குடித்தா கூட சரியாயிடும். நல்லா ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க, ஜஸ்ட்டு வெத்தலை எடுத்தால் போதும். இதான் பாவன ஜீரா. பாவன ஜீராவை நான் எந்த அளவுன்னு சொல்கிறேன் பாருங்கள்.
ஒரே நிமிஷம். கொஞ்சம் ஹைட்டு லேப்டாப் ஹைட்டாக கொஞ்சம்
இருக்கட்டும், நான் இப்படி காட்டிடுவேன். ஸோ அவ்வளோதான். 1 கிராம் அளவுக்கு எடுத்தால் போதும். 1 கிராம் அளவுக்கு பாவன ஜீரா எடுக்கிறோம். வெத்தலையில் வச்சு நல்லா மடிக்கிறோம், எடுக்கிறோம், மடிக்கிறோம், பிரிக்கிறோம், மடிக்கிறோம், சரியா? மறுபடியும் மடிச்சிடறோம். ஸோ வெத்தலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பல்வேறு வியாதிகளை குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லி நிறைய பதார்த்த குண சிந்தாமணியில் ஆயுர்வேத வாகனங்களில் சொல்லப்பட்டிருக்கு. வெற்றிலையில் பாக்கு வச்சு சாப்பிட்றது தவறு, புகையிலை வச்சு சாப்பிட்றது தவறு. ஆனால் வெற்றிலையே மருந்தாக நீங்கள் எடுக்கலாம். ஸோ வெற்றிலையை எடுக்கிறப்ப வந்து இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வெற்றிலை ரொம்ப ரொம்ப நல்லது. ஜீரண கோளாறுக்கு மிக மிக நல்லது. உடல் எடை குறைப்புக்கு வெற்றிலை ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை வந்து நாம் என்ன பண்ணுறோன்னா, மென்னுட்டு பேசுகிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக இப்படி சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறேன். வெற்றிலை வந்து பற்களுக்கு நல்ல உறுதி தரும். அது மாதிரி வந்து புற்றுநோய் சார்ந்த விஷயங்கள் வராமல் தடுக்கக்கூடிய, புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஒரு மருந்துன்னு சொல்லலாம் வெற்றிலையை. நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா வெற்றிலை பாக்கெல்லாம் நிறையா போட்டாங்க.
அவங்க புகையில வச்சது தான் தப்பு, பாக்கு அதிகம் வச்சது தப்பு. பட் வெற்றிலை மட்டும் எடுக்கிறப்போ மிக அற்புதமான பலனை தரும். நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் சில குறுநில மன்னர்கள்லாம் இருந்தப்போ வெற்றிலையில் சுண்ணாம்புக்கு பதிலாக அவங்க முத்து யூஸ் பண்ணுவாங்க. கடலில் இருக்கக்கூடிய முத்தை எடுத்து அதை சுண்ணமாக பண்ணி அந்த சுண்ணத்தை வந்து லேசாக பாக்கு வச்சு வெத்தலை வச்சு போடுவாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு தேஜஸ்ஸு, நரம்புகள் சார்ந்த பிரச்சனை இல்லாமல் அதெல்லாம் வந்து சரி பண்ணுச்சு. ஸோ வெற்றிலை வந்து ஒரு அற்புதமான மருந்துன்னு சொல்லலாம். இந்த பாவன ஜீராவை வெற்றிலையில் வச்சு சாப்பிட்றப்ப வெற்றிலையில் இருக்கக்கூடிய சுண்ண நீர், வெற்றிலையில் இருக்கக்கூடிய காரச்சத்து ரெண்டும் சேர்ந்து இந்த மருந்தோடு வந்து மிக அற்புதமாக ஒர்க் பண்ணோம். நீங்கள் அசைவ உணவே வந்து நிறைய சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி வெற்றிலையை வச்சு சாப்பிட்ட இந்த ஜூஸை இறக்கணும். ஸோ உடம்புல வந்து கொழுப்பு சேராது, உடம்புல வந்து சர்க்கரை அளவு சேராது, மாவுச்சத்து அளவு சேராது, முழுமையாக ஜீரணம் ஆகும். நீங்கள் சாப்பிட்ட உணவானது முழுமையாக ஜீரணம் ஆகி அதில் கிடைக்கக்கூடிய சத்தை வந்து முழுமையாக குடல் உறிஞ்சிகளை வந்து ஈர்த்து உடம்புக்கு போஷாக்கு தரக்கூடிய விஷயத்தை வந்து இது பண்ணோம். ஸோ அதனால் பாவன ஜீரா வந்து வயிறு குமட்டலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பசி இல்லாமல் இருக்கிறது, ஜீரண கோளாறு இருக்கிறது, சளி இருமல் இருக்குது, வீசிங் இருக்குது, நீங்களாம் ஜஸ்ட்டு ஒரு 180 ரூபாய்க்கு இந்த மருந்தை வாங்கி ப்ரீத்திங் டிஸார்டர் இருக்கிறவங்க வாங்கி ட்ரையல் பண்ணி பாருங்கள், இமிடியேட்டாக கேட்கும். தொடர்ந்து வரும் வறட்டு இருமல், காஃப் உடனே கேட்கும். சாப்பிட்டா நெஞ்சை கரிக்கும். இட்லியும் தக்காளி சட்னியும் சாப்பிடுவான், நெஞ்சிலே வந்து நிற்கும். தக்காளி சட்னி நெஞ்சுக்கு வந்துடும், வாய்க்கே வந்துடும். இரவு தூங்குறப்போ மூக்கு வழியாலாம் அந்த வாடை வரும். ஸோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து சரி செய்யக்கூடியது பாவன ஜீரா. ஸோ வயிறு குமட்டலாக இருக்கா கேள்வி கேட்டவர் வந்து இந்த பாவன ஜீராவை எடுத்தார் அப்படின்னா கண்டிப்பாக நல்லா கேட்கும். ஸோ இதை வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயுமே வந்து ஒரு முதலுதவி மருந்து மாதிரி வச்சுக்கலாம். பெண்களுக்கு வந்து மாதவிடாய் நேரத்தில் வயிறு வலி வரும். ஒரு வெத்தலையில் பாவன ஜீரா போட்டு ஒரே ஒரு கல்லுப்பு வச்சு நல்லா மென்று சாப்பிட்டாச்சு அப்படின்னா வயிறு வலி, முதுகுக்கு பின்னாடி வரக்கூடிய சூதக வலி எல்லாமே வந்து சரியாகும். ஸோ வந்து நான் சொன்ன எல்லா நோய்களுக்குமே வந்து நீங்கள் வந்து இதை ஒரு முதலுதவி மருந்தாக வந்து பயன்படுத்த முடியும். சாதாரணமாக வீட்டில் சேர்க்கக்கூடிய சமையலுக்கு சேர்க்கக்கூடிய சீரகத்தை வேல்யூ ஆடட் பண்ணி ஒரு மருந்தாக, ஒரு பேட்டன் மெடிசனாக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இதை வந்து ஒரு ஃபஸ்ட் எய்டு மருந்தாக இந்தியா முழுக்க கொண்டு போகணுன்றது எங்களுடைய ஆசை. அற்புதமான நிவாரணி. நிறைய ஆயிரக்கணக்கான பேர் வந்து எங்களுக்கு இந்த மருந்துக்கு மிகப்பெரிய அளவில் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க, கன்சியூம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாம் நல்லா கேட்கக்கூடிய மருந்து. ஜஸ்ட் இதை நீங்கள் பார்க்குறீங்களா, ஒரு 180 ருபீஸ் ஜிபே அனுப்பி இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் வந்து குறைஞ்சது ஒரு 100 பேருக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மருந்து இருக்கும். ஸோ உடனே வந்து உங்களுடைய தேவைக்கும் தொடர்பு கொள்ளலாம். வயிறு குமட்டலுக்கான கேள்வியை கேட்டவர் கண்டிப்பாக இதை உடனே வாங்கலாம். இல்லை அவருக்கு வந்து ஒரு டப்பா இலவசமாகவே அனுப்பிடலாம் அவர் கால் பண்ணால். நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaiah Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.